தைரியமா செஞ்சுட்டு சூப்பரா செய்யற, நல்லா
இன்னும் தள்ளி வர சொல்லுங்க. மேடம், அமைச்சர் அங்கிட்டு இருக்காரு, அங்கிட்டு இருக்காரு.
Ready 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 start start.
எல்லாரும் அவரவர்கள் இடத்தில் அமருமாறு மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சா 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 ரி ச ரி ச ப ம ப த த த ச ரி ப ப. சா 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 ரி ச ரி ச ப ம ப த த த ச ரி ப ப க ப த நி சா ரி ரி சா. அழகே அழகே எதுவும் அழகே, அன்பின் விழியில் எல்லாம் அழகே. மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு. மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு. புன்னகை வீசிடும் பார்வைகள் அழகு, வார்த்தைகள் தீர்க்கையில் மௌனங்கள் அழகு. நன்மை சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மை அதுதான் மெய்யாய் அழகு. கமதனிசா ரி சா க ப த நி சா க ரி சா. குயிலிசை அது பாடிட ஸ்வர வரிசைகள் தேவையா? மயில் நடனங்கள் ஆடிட ஜதி ஒலிகளும் தேவையா? நதி நடந்தே சென்றிட வழி துணைதான் தேவையா? கடலலை அது பேசிட மொழி இலக்கணம் தேவையா? இயற்கையோடு இணைந்தால் உலகம் முழுதும் அழகு. கவலையாவும் மறந்தால் இந்த வாழ்க்கை முழுதும் அழகு. கவனமிசா அழகே அழகே எதுவும் அழகே.
Thank you, thank you so much. தெக்கணமும் அதில் சிறந்த திராவிட திருநாடும் தக்க சிறு பிறைநுதலும் தரித்தனரும் திலகவுமே அத்திலக வாசனை போல் அனைத்துலகம் இன்பம் பெற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெறும் தமிழனெங்கே சீரிழமை திறமை என்று செய்ய உணர்ந்து வாழ்த்துதுமே என்று கடவுள் வாழ்த்துடன் இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். நமது சிறப்பு விருந்தினர் வந்திருக்கும் நமது அரிது அரிது மானிடராய் பிறப்பதரிது. அதிலும் ஆணாக பிறக்காமல் பெண்ணாக பிறத்தல் அதனை பெண்ணாக பிறந்தால் வீணாகி போகிறோம். அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்து விளங்குதல் அதை நமது அத்தகைய வாய்ப்பினை பெற்றிருக்க நாம் அனைவரும் பேர் பெற்றவர்கள். வேதம் நிறைந்த தமிழ்நாடு, வீரம் செறிந்த தமிழ்நாடு, காலை புரிய மரம் பெயர் போல் கண்ணீர் சுந்த தமிழ்நாடு. இந்த தமிழ்நாட்டிலே நமது வணிகத்துறை பதிவுத்துறை மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் நமக்காக, நம்ம குடும்பங்களுக்காக, நமது ஏரியாவுக்காக வந்திருக்கிறார்கள். அவருக்கு நமது அன்போடு நமது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். கரகோஷம் எழுப்புங்கள். Sir, uh, welcome address by Missus Sahayarani Principal, please to take two to three minutes.
வணக்கம். பெண்மை பூவையராய் இருந்தாலும் அநேக செயல்களில் ஈடுபட்டு நல்ல மிகச்சிறந்த வாலிபர்களாய், பொறுப்புமிக்க காவல் அதிகாரிகளாய், நியாயம் கேட்க சட்ட வழியில் இருந்து அலைகடலென ஆர்ப்பரிக்கும் கூட்டத்தை பார்த்து பழகி போன இப்போது இந்த சிறு கூட்டத்திலேயும் வந்து நம்முடைய பெண்களை வாழ்த்தி பேச வந்திருக்கும் நமது பாசமிகு பதிவுத்துறை மற்றும் வணிகவரித்துறை தனலட்சுமி அவர்களையும் நம்முடைய ஆணையாளர் ஹேமமாலா அவர்களையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பெண்மையை வாழ்த்தி பேச வந்துள்ள அனைவரும்.
நியூயார்க் நகரத்திலே ஐரோப்பாவில் நெசவாலையில் வேலை செய்து பெண்கள் தங்கள் உரிமைக்காக தங்கள் இளமைக்காகவும் போராடினார்கள். தெருக்களில் நின்று போராடினார்கள். நமது பதிவுத்துறை பத்திரத்துறை மாண்புமிகு அமைச்சர் திரு பி மூர்த்தி அவர்களுக்கு எங்கள் அஞ்சல் நகர் பெரியார் நகர் சங்கத்தின் சார்பாக இந்த பொன்னாடையை போர்த்தி கௌரவிக்கிறோம். சாரி சாரி உங்களுக்கு.
பிஸி ஷெட்யூல்லையும் நமக்காக நேரம் ஒதுக்கி வந்த அருமையான அமைச்சர் அவர்களுக்கு நம்ம கரங்களை தட்டி அவங்களுக்கு நன்றி சொல்றோம். நீங்க எவ்வளவு வேகமா தட்டுறீங்களோ அந்த அளவுக்கு நம்ம பகுதியில நல்ல காரியங்கள் நடக்கும். சரியா? எல்லாம் நல்லா கை தட்டுங்க பாப்போம். இன்னும் ஒரு முறை அவங்க மனம் குளிர்ந்து.
அண்டு அந்த எங்களுக்கு ஏரியாவில் ரெண்டு கிளினிக் இருக்கு. வே கிளினிக் அந்த மலர் கிளினிக். அவங்க எல்லாம் ரெண்டு பேர் வேலை பார்க்குறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. ஒரு பிஹெச்சி சென்டர்ல இருந்து ஒரு பொண்ணு வந்திருக்காங்க. ரேஷன் கடையில இருந்து ஒரு பொண்ணு வந்திருக்காங்க. அவங்களை பாராட்டி ஆறுமுகம், அழகேஸ்வரி, பாண்டீஸ்வரி மூணு பேர் வாங்க வாங்க சீக்கிரம் வாங்க.
சேர்த்து இல்லைங்க. ஆ.
சரி, அவங்களை கௌரவப்படுத்துவோம். கை தட்டுறீங்களா எல்லாரும்? இதுதான் வாங்க வேண்டியிருக்கு எல்லாத்தையும். கைதட்டி பாப்போம் கொடுக்கும் பொழுது. Thank you. நம்ம கௌரவிக்கும் பொழுது அவங்களை கைதட்டி உற்சாகப்படுத்துறது நம்மளோட கடமை. அப்பதான் அவங்க நம்ம பகுதிக்கு நல்லா செய்வாங்க.
கைத்தறி பார்க்கணும். மகாலட்சுமி. மொத்தம் எத்தனை பேர்? பத்து பேர் சொன்னீங்க, இப்ப எட்டு தான் இருக்கிறாங்க. சரி, அவங்ககிட்ட அந்த ரெண்டு பிள்ளைங்க வர சொல்லுங்க. அவங்கள கூப்பிட்டு ஓ மேல வா.
தனலட்சுமி பொன்னாடை போட்டி கௌரவிக்கிறேன். On behalf of our Anbu Periyar Nagar Welfare Association சார்பாக திருமதி விஜயலட்சுமி அவர்களை மேடைக்கு அழைக்கிறேன். அவர்கள்.
பாராளுமன்றத்தில் நமக்கு முப்பத்தி மூணு சதவீதம் கொடுக்கப்படவில்லை. ஆனால் கலைஞர் ஆட்சியிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு மாநில அரசிலே முப்பத்தி மூன்று சதவீதம் நமக்கு ஒதுக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, இலவச கல்வி, இலவச சீருடை, காலை உணவு, காலை உணவு யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்க. அத்தகைய புதிய சாதனை, அரிய சாதனை எந்த நாட்டிலுமே கிடைக்காத ஒரு மகத்துவம் நமக்கு தமிழ்நாட்டிலே கிடைத்திருக்கிறது. அதுவும் உரிமை தொகை, மக்கள் தொகை, வாக்குரிமை, பிறப்புரிமை, பேச்சுரிமை, எல்லா உரிமை இருந்தாலுமே நமக்காக உரிமை தொகையாக மாதம் ஆயிரம் ரூபாய் எந்த நாட்டிலும் கிடைக்கவில்லை. நம்ம தமிழ்நாட்டில் முதலிடம் பெற்றிருக்கு என்று சொல்வதில் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். இப்பொழுது தமிழகம் நமது பதிவுத்துறை வணிகத்துறை அமைச்சர்கள் மிக அவசர வேலையாக வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்ம சீக்கிரம் அனுப்பணும். அதனால சீக்கிரம் அவரை நான் சிறப்புரை ஆற்றும்படி மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முனியாண்டி ஷால் போடுறீங்களா? எங்களுக்கு ஸ்பான்சர் சார் இவர். இவர் தான் எங்களுக்கு எல்லாமே அந்த இதில் ஹெல்ப் பண்ணுறவர். எந்த சங்க மீட்டிங் இருந்தாலும் ஹெல்ப் அது மாதிரி தங்க தாமரை ஜுவல்லர்ஸ்ல இருந்து நமக்கு வந்திருக்காங்க. தங்க தாமரை ஜுவல்லர்ஸ். சரி, ஓகே.
அஞ்சல் நகர் பெரியார் நகர் குடியிருப்பு நலச்சங்கத்தினுடைய சார்பில் நம்முடைய சர்வதேச மகளிர் தினத்தை உழைக்கும் பெண்களை பாராட்டும் நிகழ்ச்சியினுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் திருமதி திருமதி என் கண்ணம்மாள் ராபர்ட் அவர்களே, நிகழ்விலே அனைவரையும் வரவேற்று அமர்ந்திருக்கக்கூடிய திருமதி டாக்டர் சரோஜானி வின்ஸ்டன் அவர்களே, அதே போல உங்களோடு இங்கே உங்களை எல்லாம் வாழ்த்த வருகை இருக்கக்கூடிய உதவி ஆணையாளர் இலக்கியா அவர்களே, அதே போல நன்றி உரை கூறக்கூடிய மரியாதைக்குரிய நிர்மலா ஒருங்கிணைப்பாளர்களே, அதே போல நலச்சங்கத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட நிர்வாகிகளே, என் அருமை சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் கனிவார்ந்த வணக்கம். நான் உங்களோட நிறைய நேரம் இருக்கணும். ஏன்னா மகளிர் தினத்தை சிறப்பாக எங்கே பார்த்தாலும் கொண்டாடிட்டு இருக்காங்க. எனக்கு இங்கே தயவு செய்து எப்படி எங்கள் கிழக்கு தொகுதியில் ஒரு நூற்றம்பது நலச்சங்கம் இருக்கு. அந்த நலச்சங்கம் பூராமே என்னை தெரியாத நலச்சங்கம் இருக்க முடியாது, தெரியாத ஆள் இருக்க முடியாது. இப்போ புதுசாக உங்கள் தொகுதியும் என் கூட வந்துருச்சு. அவங்க உங்கள் தொகுதியில் நான் வந்துட்டேன், சரியா? ஏன்னா இப்போ மேற்கு தொகுதின்றது இப்போ மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அந்த பணி செய்து தருவதற்காக என்னை நியமித்திருக்கிறார். நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கிற அளவிற்கு ஓரளவிற்கு பணி இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா என்னை பொறுத்தளவு நலச்சங்கத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஏன்னா அந்த பகுதியினுடைய குறைகளை அரசியல்வாதிகளிடம் சொல்வதை விட அந்த நலச்சங்க நிர்வாகிகளிடத்துல தான் எல்லாரும் சொல்லுவாங்க. அது மாதிரி தான் எனக்கு இருக்கக்கூடிய பதினாலு வார்டுல இருக்கும். இப்போ எங்கள் வந்திருக்கக்கூடிய எங்கள் பொருளாளர் சுந்தரம் இருக்காரு, அது மாதிரி எங்கள் மண்டல தலைவர், அது மாதிரி பகுதி செயலாளருடைய பகுதி செயலாளர் இருக்கக்கூடிய என்னுடைய மாப்பிள்ளை சசி வந்திருக்காங்க. முழுக்க முழுக்க நாங்கள் இந்த மாதிரி நலச்சங்கங்கள் தான் எங்களுக்கு எல்லா வகையிலையும் உறுதுணையாக இருப்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு தான் மற்ற அரசியலுக்கே போவார். இது தொடர்ந்து ஒரு இருபது ஆண்டு காலம், இருபத்தைந்து ஆண்டு காலம் எங்கள் பகுதியில் இருந்த வரலாறு. அதை போலவே இனிமேல் இந்த பகுதியில் இருக்கும். இன்றைக்கு மகளிர் தினத்தை பற்றி இன்றைக்கு உங்கள்கிட்ட வந்திருக்கிறேன். எனக்கு நே நேரம் போகணும், இருந்தாலும் முத முதல்ல நீங்கள் இங்கே வச்சிருக்கீங்கிறதுக்காக ஒரு நிமிஷம் வந்துட்டு போகிறேன்றதுக்காக நான் வந்தேன். மகளிர் தினத்தை சொல்லணும்னா அது சொல்லிக்கிட்டே போகலாம். அது அதுக்கெல்லாம் நேரம் பத்தாது, காலமும் பத்தாது. இந்த மாதிரி இங்கே வந்திருக்கிறீங்க. அது ஒரு ஒரு சகோதரி வந்தோடனே சொன்னாங்க வரவேற்புரையில், அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று கேட்ட காலமெல்லாம் எத்தனையோ ஆண்டு காலம் ஆயிடுச்சு. இன்னைக்கு வேலை வாய்ப்புகளை ஒதுக்குனா கூட இன்னைக்கு எழுபது சதவீதத்துலேருந்து எண்பது சதவீதம் பெண்கள் தான் இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அதுக்கு காரணம் கல்வி அறிவு, படிப்பு, முழு முயற்சி. அது மாதிரி குடும்பத் தலைவர் குடும்பத் தலைவர் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்போம். குடும்பத் தலைவர்னா அது ஒரு காரணம். இன்னைக்கு குடும்ப தலைவிதான் அந்த குடும்பத்தை நடத்துகிறாங்கன்றது நூறு நூறு வருஷத்துக்கு ஒரு உண்மை, நாடறிந்த உண்மை. அதை விட இப்போ வந்து ஒரு ஒரு புதுசாக நீங்கள் என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு பொண்ணை வந்து எப்படா சீக்கிரத்தில் ஒருத்தரை கல்யாணம் பண்ணி கொடுப்போம், அவன் கையில் பிடிச்சி கொடுப்போம்னு சொன்ன காலங்கள்லாம் போச்சு. இப்போ குழந்தை இரண்டு குழந்தைகள் பிறந்தாலும் மூன்று குழந்தைகள் பிறந்தாலும் கூட அவர்களுடைய அறிவு திறமையினால் இன்றைக்கு முப்பது சதவீதத்திற்கு மேற்பட்டவர்கள் திருமணமாகி குழந்தை பெற்றதற்கு பின்னால் அரசு வேலைகளிலே இன்றைக்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய நிகழ்வை நீங்கள் எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நான் சொல்கிறேன். என்னுடைய துறையில கூட இப்போ வந்திருக்கக்கூடிய சகோதரிகள் டிஎன்பிஎஸ்சி மூலமாக அது குரூப் ஃபோராக இருக்கலாம், குரூப் டூவாக இருக்கலாம், குரூப் ஒன்னாக கூட இருக்கலாம். அதிக பேர் திருமணமானதற்கு பின்னாலும் குழந்தைகள் பெற்றதற்கு பின்னாலும் அதையும் பராமரித்துக் கொண்டு அவர்களுடைய திறமைக்கேற்ப படித்து தேர்ச்சி பெறுகிறார் என்பது ஒரு முடியாத காரியம் இல்லை. முயற்சினால் அவர்களுடைய முயற்சி திருவினையாக்கும் என்பதற்கு உதாரணமாக இன்னைக்கு பெண்கள் பல துறைகளில் இன்னைக்கு முன்னுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே மகளிருடைய முன்னேற்றத்திற்காக இன்றைக்கு தமிழகத்தினுடைய திராவிட மாடல் ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் எந்த துறையாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் அதில் முன்னிலைப்படுத்தக்கூடியவர் பெண்களைத்தான் இன்றைக்கு முன்னால் நிறுத்தி அவர்களுடைய பொருளாதாரம் வளர்ந்தால்தான் அந்த குடும்ப வளர்ச்சியாகும், குடும்பம் வளர்ந்தால்தான் அந்த நாடு உயரும் என்பதற்கு பல்வேறு உதாரணங்களை உங்களிடத்திலே சொல்ல வேண்டும். ஆனாலும் கூட இன்னைக்கு கிராமப்புறத்தில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் கூட அந்த கிராமத்தோட அந்த வசதி வாய்ப்பு இல்லாமல் படிப்பை நிறுத்திவிடக் கூடாது என்பதற்காக கல்வி படிப்பு படிப்பதற்காக மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்றோம். அது மாதிரிதான் கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய இந்த அருமை சகோதரிகளுக்கெல்லாம் கலைஞர் உரிமை தொகையை ஆயிரம் கொடுத்து கொண்டிருந்தாலும் விடுபட்டு போனவர்கள் இப்போது நீங்கள் அதை நீங்கள் அதற்கான ஆய்வு அறிந்து அதை நீங்கள் உடனடியாக அதுக்கு ஆன்லைன்லையோ இல்லை இசேவை மையம் மூலமாக அந்த அப்ளிகேஷன் பண்ணலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால நீங்கள் எந்த இதாக இருந்தாலும் பார்த்துக்கணும். அது காலை உணவாக இருக்கட்டும், காலை உணவு கொண்டு வந்ததற்கு காரணமே வேக வேகமாக வேலைக்கு செல்லக்கூடிய பெண்கள் காலையிலே குழந்தைகளை பார்த்து பார்க்க முடியாமல் செல்லக்கூடிய சூழ்நிலை உருவாகிவிடும் என்பதற்காக அந்த காலை உணவு திட்டத்தை மிக சிறப்பாக இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநிலங்களே ஒரு முன்மாதிரியாக தமிழ்நாட்டிலே கொண்டு வந்திருக்கிறார். எனவே அப்படிப்பட்ட சிறப்பான திட்டங்களை எல்லாம் இன்றைக்கு சிறப்புமிகு இன்றைக்கு பண்ணாலும் கூட முதல்ல ஏதோ கிராமத்துக்கு நாங்கள்லாம் சின்ன வயசுல பிரச்சனை பிரசிடண்டாக இருந்தோம். அப்போ எல்லாம் அதுக்கு முன்னால் சேர்மன்ன்றது ஒரு மிகப்பெரிய பதவி. அது எட்டாவது வரைக்கும், அப்போ ஏதோ எட்டாவது வரைக்கும் படித்தா போதும், அவங்க யூனியன் சேர்மனே அந்த அப்பாயின்மெண்ட் போட்டுக்குவாங்க. அப்படி தான் அந்த கிராமப்புறத்துலலாம் படிக்க வச்சுருப்பாங்க. அவங்க நினச்சா பள்ளிக்கூடத்துக்கு வாத்தியார் போவார், நினச்சா போக மாட்டார். ஆனால் இன்னைக்கு அவர்களுக்கு தகுதி உள்ளவர்களாக அதை படித்து டிஎன்பிஎஸ்சியில் தேர்வு பண்ணியிருக்கணும், அதை பிஎட் படிச்சிருக்கணும், இல்லைன்னா எம்எட் படிச்சிருந்தா தான் அது ஆசிரியராக வர முடியும் என்ற நிலைமையெல்லாம் உருவாக்கி இன்றைக்கு அறிவுத்திறமையை அரசு பள்ளிகளிலும் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக கூடுதலாகவே அரசு பள்ளிகளை படிக்கிறவர்கள் பல பேர் இன்றைக்கு தேர்ச்சி பெற்று டாக்டராகவோ இன்ஜினியராகவோ ஐபிஎஸ்சியாகவோ வந்து கொண்டிருக்கிறாங்க. அதனால தரமான கல்வியை இன்றைக்கு தமிழ்நாட்டிலே தந்து கொண்டிருக்கிறார். அதிலேயும் ஆசிரியர்களை விட ஆசிரியைகள் மிக முயற்சி எடுத்து அந்த மாணவ செல்வங்களை இன்றைக்கு தேர்ச்சி பெற்றுக் கொண்டிருக்கிறீர்கள். இந்த மகளிர் தினம் மார்ச் எட்டு என்பது இன்றைக்கு நாளுக்கு நாள் நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய நிகழ்வாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. எது இருந்தாலும் கூட நிச்சயமாக உங்களுடைய எதிர்காலம், இந்த நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி பெண்கள் கையில தான் இருக்கிறது. அது ஐஏஎஸ் ஆக இருந்தாலும் சரி, ஐபிஎஸ் ஆக இருந்தாலும், எதுவாக இருந்தாலும் ஒரு குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய இன்றைக்கு குடும்ப தலைவரும் தலைவியாக இருக்கிறீர்கள் என்பதிலே எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனவே நம்முடைய மாடலாட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள், துணை முதல்வர்களும் உங்களுடைய எதிர்காலத்திலே அது தனியார் துறையாக இருந்தாலும் சரி, சுயமாக தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, அரசு பணியாக இருந்தாலும் இன்றைக்கு முன்னிலையிலே வந்து கொண்டிருப்பவர்கள் பெண்கள் என்பதனை நீங்கள் எல்லாம் மனதில் வைத்து உங்களுடைய காலம் எதிர்காலம் நிச்சயமாக ஒரு மனநிறைவோடு பொருளாதாரத்திலே முன்னுக்கு வரக்கூடிய மகளிர்களாக நீங்கள் எல்லாம் வர வேண்டும். உங்களுடைய பகுதியினுடைய வளர்ச்சிக்கு உற்ற துணையாக உங்களோடு இருப்பேன் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் தன்னை நடத்துவதும் எட்டும் அறிவினில் ஆணுக்கு பெண் நிகர் இல்லை என்று முன்மேடை என்று சார் சொல்லியிருக்காங்க.
இல்ல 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 எனக்கு ஓடி வாய் பிளைட்டில் போகணும்.
அவங்களுக்கு இதை மட்டும் ஆரம்பிச்சு விட்டுட்டு போங்க சார், ஆரம்பிச்சு விட்டுட்டு போங்க சார்.
சாரி, அங்கே கூட
மிஸ்ஸஸ் தனலட்சுமி வாங்க.
ஏன்னா அதுவுமே எனக்கு முத கூட்டமா.